بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சயீத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோயுற்று இருக்கின்ற போது அவங்கள பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்க சயீத் ரதியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ங்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், ஊசி பிமாலி குல்லிஹி, எனக்கு ஒரே ஒரு மகள் இருக்கிறா, எனவே என்னுடைய மொத்த சொத்தையும் நான் தர்மம் சதக்கா செய்ய இருக்கின்றேன் என்று அந்த சஹாபி ரசூல்லாங்களை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லாங்க சொல்கிறாங்க, லா, மொத்த சொத்தையும் நீங்கள் தர்மம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ திரும்ப அந்த சஹாபி கேட்குறாங்க, நான் அரைவாசி சொத்தை சதக்கா தர்மம் செய்யவா அப்படின்னு சொல்லி. அப்பவும் ரசூல்லாங்க வேணாம்ன்றாங்க. மூன்றாவது தடவையாக அஸ்ஸுலுசு, மூன்றில் ஒரு பகுதியை நான் தர்மம் கொடுக்கவா என்று கேட்குறாங்க. அப்போ ரசூல்லாங்க சொல்கிறாங்க, ஃபஸ்ஸுலுசு கசீரு, மூன்றில் ஒன்றுமே அதிகமாக இருக்குது. சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், இன்னக்க அன் ததஅ வரசத்தக்க அக்னியா, உங்களுடைய வாரிசுதாரர்களை மக்களிடத்துல கையேந்திர நிலைமையில நீங்க விட்டுட்டு செல்றதை விட அவர்களை வசதியுள்ளவர்களாக தேவைகளற்ற ஒருவராக நீங்க விட்டு செல்றது சிறந்தது, ஹைருன் என்று ரசூல்லாங்க சொல்றாங்க.
திருமறை குர்ஆனுடைய சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலிருந்து குல் அஊது பிரப்பின் நாஸ் வரைக்கும் இருக்கின்ற அந்த வசனங்கள்ல உங்களுக்கு எங்கேயுமே பார்க்க இயலாது உங்களோட வாரிசுதாரர்களுக்கு நீங்க சொத்துக்களை செல்வங்களை சேமித்து வையுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொன்னதாக, வலியுறுத்தி பேசியதாக, அல்ல இப்படி செஞ்சா நல்லம் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை கூட குர்ஆன்ல உங்களுக்கு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஹதீஸிலையும் இந்த ஒரு செய்தியை தவிர உங்களோட வாரிசுதாரர்களுக்கு நீங்க சொத்துக்களை செல்வங்களை சேமித்து வையுங்கள் என்று ஒரு ஹதீஸை கூட உங்களுக்கு பார்க்க இயலாது. இப்ப இந்த ஒரே ஒரு செய்தி மாத்திரம்தான் உங்களோட வாரிசுதாரர்களுக்கு சொத்துக்களை சேமித்து வையுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. மற்ற திருமறை குர்ஆனுடைய வசனங்களை பார்த்தீங்கன்னா 100க்கு 99% அல்லாஹ் அம்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து சதக்கா செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள், அனாதைகளுக்கு கொடுங்கள், வழிப்போக்கர்களுக்கு கொடுங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுங்கள் என்று தர்மத்தை சதக்காவை பற்றி தான் இஸ்லாம் வலியுறுத்துது. இப்ப என்னன்னு சொன்னா, எங்களுடைய நாங்க சமகாலத்துல வாழக்கூடியவருடைய மெயின் செட் என்னன்னு சொன்னா, நாங்க சதக்கா கொடுக்கணும், ஆனா எங்கட வாரிசுதாரர்களுக்கு நாங்கள் சேர்த்து வைக்கணும், சொத்துக்களை சேமித்து வைக்க வேண்டும். என் பொம்பளை பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும், என் ஆம்பளை பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும், என்னுடைய பரம்பரைக்கு நான் சேர்த்து வைக்க வேண்டும் என்று 1% சதக்கா தர்மங்களை கொடுத்து 99% இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாங்கள் சொத்துக்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சிந்தனைக்கு, ஒரு அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு நாங்கள் வந்துவிட்டோம். அப்ப இதை இஸ்லாம் வலியுறுத்துதா? சேமிப்பு என்றதை இஸ்லாம் வலியுறுத்துதான்னு கேட்டா வலியுறுத்திய ஒரு மார்க்கம் அல்ல இஸ்லாமிய மார்க்கம். சொத்துக்களை சேமித்து வைக்க சொல்லி இஸ்லாம் எங்கேயுமே வலியுறுத்த இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யதகாரபு ஜமான், நாளை மறுமையில மறுமையினுடைய நிகழ்வுகளை குறித்து சொல்கின்ற போது மறுமையினுடைய அடையாளங்கள் ஒன்று, காலம் சுருங்கிவிடும். வயன் குசுல் அமலு, மனிதருடைய அந்த நல்ல அமல்களும் குறைந்துவிடும். வயுலக்க ஷஹ், மனிதர்களுடைய உள்ளத்துல பேராசையின் காரணமாக கஞ்சத்தனம் அதிகமாகிவிடும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள். கஞ்சத்தனத்தினுடைய மறுவடிவம் என்ன? சேமிப்பு. சேமிக்கிறதுனால என்ன? என் தாய்க்கு கொடுக்கக்கூடாது, என் தந்தைக்கு கொடுக்கக்கூடாது, கஷ்டப்பட்டு துன்பத்தில் வர்றவருக்கு கொடுக்கக்கூடாது, நோயிலிருந்து வர்றவனுக்கு கொடுக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு, என் குடும்பத்துக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய எதிர்காலத்துக்கு எனக்கு ஒரு நோய் வந்தால் நான் சேர்த்து வைக்கணும் என்றது கஞ்சத்தனத்தினுடைய மறு வடிவம் தான் சேமிப்பு.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மறுமையினுடைய அடையாளங்கள் ஒன்றா பேராசையின் காரணமாக கஞ்சத்தனம் அதிகமாகிவிடும் என்று. இன்னைக்கு வீடுகளை பார்த்தீங்கன்னா பெரிய வீடு இருக்கும், வாகனம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அவரிடத்துல சதக்கா தர்மங்கள் கொடுக்கிறது மிக குறைவாக இருக்கும். ஏன்? எனக்கு என் பிள்ளைக்கு அடுத்தடுத்த மாசத்துக்கு அடுத்தடுத்த இதுக்கு நான் சேர்த்து வைக்கணும்னு பெரிய ஒரு சேமிப்பு இருக்கும். தர்மம் அளந்து அள்ளி கணக்கு பார்த்து கொடுக்குகின்றதை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களிடத்தில் ஒரு தடவை ஒரு அழகான செய்தியை கேட்கிறாங்க. ஏன்னா இஸ்லாம் என்னெல்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த சேமிக்கிறதை இஸ்லாம் அதிகமாக பேசின ஒரு மார்க்கமா என்பதை எனக்கும் உங்களுக்கும் சிந்திக்கலாம். எனவே எங்களுடைய இந்த சிந்தனைக்கு சில செய்திகளை கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கிறேன். ரசூலா கேட்கிறாங்க, ஐயுக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலைஹி மிம் மாலிஹி. உங்க காசு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அல்லது உங்களுடைய வாரிசுகளுடைய காசு, வாரிசுடைய சொத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கேட்குறாங்க. ரசூலா கேட்குறாங்க, உங்க சொத்து செல்வங்கள் உங்களுக்கு பிடிக்குமா? உங்க பிள்ளையுடைய வீடு இருக்குது, பிள்ளையினுடைய சொத்துக்கள் இருக்குது, அவன் சம்பாதிச்ச காசு இருக்குது, அதை உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, எங்க கிட்ட கேட்டாலும் நாங்க என்ன பதில் சொல்லுவோம்? யார் ரசூலல்லாஹ், மாமின்னா அஹதுன் இல்லா மாலுஹு அஹப்ப இலைஹி. எங்கள யாருமே இல்லை அடுத்தவனோட சொத்தை, என் புள்ளோட சொத்தை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம். என் சொத்து தான் யார சொல்ல நான் விரும்புவோம், எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும், அது அதைத்தான் நான் விரும்புவேன்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. எங்களை யாருக்குமே அடுத்தவனுடைய புள்ளோட சொத்து கூட எனக்கு வேணாம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன்ன மாலஹு மா கத்தம, எதெல்லாம் நீங்கள் சதக்கா தர்மம் செய்தீர்களோ அதுதான் உங்களுடைய சொத்து. வமாலு வாரிசிஹி மா அஹர, எதை நீங்க உங்களோட பிள்ளைங்களுக்கு பொண்டாட்டிக்கு என்று வாரிசுகளுக்கு என்று சொத்துக்களை சேமித்து வைக்கின்றீர்களோ அது உங்க சொத்தல்ல, அது அவர்களுடைய சொத்து என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றதை பார்க்கலாம். எப்படி ரசூலுல்லாஹ் வழிகாட்டுறதை பாருங்க. நான் விட்டுட்டு போனேன்னு வைங்களேன், ஒரு வீட்டை விட்டுட்டு போறேன், ஒரு 1000 பவுன் நகையை விட்டுட்டு போறேன், கோடிக்கணக்கான சொத்துக்களை விட்டுட்டு போறேன். என் மரணத்துக்கு பின்னாடி என் பேர்ல என் பிள்ளைங்க சதக்கா தர்மம் செய்யுமா? அதை அவங்க பிரிச்சுக்கிட்டு அவங்க சண்டை பிடிச்சிக்கிட்டு அவங்க அதை எடுத்துக்கொள்வாங்களா? ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு மாசம் ஒரு வருஷம் வாப்பாவை நினைச்சு உம்மாவை நினைச்சு கவலைப்படுவாங்க. அதுக்கப்புறம் அவன் ஒய்ஃபோட அவங்க மாப்பிள்ளையோட அவங்கள லைஃபை அவங்க வாழ்ந்துக்கிட்டே போவாங்க. நாங்க 20 வருஷம் 30 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசு ஒண்ணுமே இல்லாம வறுமையில போய் நிற்போம். இப்படிப்பட்டவங்களுடைய நிலையை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். வல்லதீன இதா அன்ஃபகு, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இந்த மாதிரி ஆட்களுடைய நிலைமையை எப்படி சொல்லி காட்டுகின்றான் என்றால், வஅன்ஃபகு மிம்மா ரஸக்னாக்கும், அல்லாஹ் சொல்கின்றான், மின் கபலி ஐயஅத்தி அஹதகுமுல் மௌத், மரணம் வருவதற்கு முன்னாடி நான் உங்களுக்கு தந்த சொத்துக்களை செல்வங்களை நீங்கள் சதக்கா தர்மம் செய்யுங்களேன்னு அல்லாஹ் சொல்றான்.
சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபயகூலு, அவனுடைய மரண தருவாயில் அந்த மனிதன் சொல்லுவானாம். இப்ப எல்லாத்தையும் பார்த்தாச்சு, மரணிக்க போறன்றதை பார்த்தாச்சு, நரகம் பார்த்தாச்சு, சொர்க்கம் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்ப அவன் சொல்லுவானாம், ரப்பி இறைவா, லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீபின், எனக்கு ஒரு சின்ன கால அவகாசம் தான், என்னை திரும்ப இந்த உலகத்துக்கு அனுப்பி வை, ஃபஅஸத்தக, நான் என்னுடைய சொத்துக்களை செல்வங்களை தர்மமாக சதக்காவாக கொடுத்து, வஅகும் மின ஸாலிஹீன், நல்லவர்களில் ஒருவனாக உன்னிடத்திலே நான் வருகின்றேன் என்று மரண தருவாயிலே அந்த மனிதன் இறைவனிடத்திலே புலம்புவானாம். யா அல்லாஹ், என்னை கொஞ்ச நேரம் விட்டுடு, இந்த உலகத்துல நான் சதக்கா கொடுத்துட்டு வந்துடுறேன், தர்மம் கொடுத்துட்டு வந்துடுறேன், என்னுடைய சொத்துக்கள் உன்னுடைய பாதையில நான் வழங்கிவிட்டு வருகின்றேன், அதுக்கப்புறம் என்னுடைய உயிரை கைப்பற்றேன்னு மனிதன் புலம்புவான் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இந்த நிலை வரக்கூடாது. என்கிட்ட கோடி கணக்கு சொத்து இருக்குது, எனக்கு நிறைய செல்வங்கள் இருக்குது, இந்த செல்வங்களின் மூலமாக நாளை மறுமையில எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை என்றால் இந்த செல்வம் எதுக்குன்னு கேட்கிறேன். நான் வச்சுட்டு போறேன், என் பிள்ளைங்க அனுபவிப்பாங்க, மனைவி அனுபவிப்பாங்க, எனக்கு என்ன இருக்குது? இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுல, வியர்வை சிந்தினதுல, இரவு பகலாக டென்ஷன்ல கத்தி சண்டை போட்டு எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில நாங்க காசு சம்பாதிக்கிறோம், இதுல எனக்கு எந்த பயனும் எந்த பிரயோஜனம் இல்லை என்றால், இந்த உலகத்தோடே அது முடிந்து விடும் என்றால் நாளை மறுமையினுடைய நிலை. இன்னொரு அழகான செய்தி ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்றது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யார்? உலகத்துல நாங்க சொல்லுவோம் எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு என் இவர் இன்னார் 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 என்று. ரசூலுல்லாஹ் ஒரு அழகான செய்தியில் இறுதியாக சொல்கின்றார்கள், உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்றது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு முறை சஹாபாக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னி மிம்மா அஹாஃபு அலைக்கும் மிம்பஅதி, எனக்கு பின்னாடி நான் உங்களோட விஷயத்துல எதை பயப்படுகின்றேன் என்றால், மா யுஃப்தஹு அலைக்கும் மின் ஜஹரத்தி துன்யா வசீனத்திஹா, உலக அலங்காரங்கள் எல்லாம், உலகத்தினுடைய இந்த சொத்து செல்வங்கள், இந்த செழிப்புக்கள் எல்லாம் திறந்து விடப்பட்டு இதுல நீங்கள் மூழ்கி விடுவீர்களோ என்றுதான் உங்களோட விஷயத்துல நான் பயப்படுகின்றேன் என்று ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க. அப்போ ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், அவயத்தியல் ஹைரு பிஷர்ரி, இந்த காசு பணம் என்ற இந்த நல்லது கெட்டதை கொண்டு வருமான்னு கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்கல்ல, செல்வம் உங்கள்கிட்ட அதிகரிச்சு இந்த செழிப்புக்கள்ல நீங்க மொத்தமா மூழ்கி விடுவீங்கன்னு நான் பயப்படுறேன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல. அப்போ கேட்கிறாங்க, அவயாத்தியல் ஹைரு பிஷர்ரி, இந்த செல்வம் என்ற இந்த பணம் என்ற இந்த சொத்துக்கள் என்ற இந்த நல்லது கெட்டதை கொண்டு வருமான்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், கொஞ்ச நேரம் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மாட்டை உதாரணமா காட்டுறாங்க. மாடு பேத்து கெட்ட கிருமிகள் இருக்கின்ற புட்கள்ல மாடு மேய்ஞ்சிச்சுன்னு சொன்னா அந்த மாட்டுக்கு நோய் வரும், அல்லது அந்த மாட்டை மரணத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடும்.
சாவுற அளவுக்கு அந்த கிருமிகள் மூலமாக மாடு போய் சேர்ந்து விடும். சில மாடுகள் இருக்குது, நல்ல புல்லுகளை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வெயிலில் வந்து நின்று அதை அப்படியே ஜீரணிக்கும் வரைக்கும் இருந்து சாணத்தை சிறுநீரை கழித்து திரும்ப மீண்டும் போய் அந்த புட்களை சாப்பிட்டு வாழுகின்ற சில நல்ல மாடுகளும் இருக்குது என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். வ இன்ன ஹாதல் மால ஹதிரத்துன் ஹல்வத்துன் ஹுல்வத்துன், இந்த காசு பணம் இருக்கின்றதே, இது பார்ப்பதற்கு பச்சை பசேல் என்றிருக்கும், அனுபவிப்பதற்கு இனிமையானதாக இருக்கும். ஃபனிஅம சாஹிபுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமுடைய சிறந்த நண்பன் யார் என்றால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபனிஅம சாஹிபுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் என்று சொன்னா மா அஅதல் மிஸ்கீன வல் யதீம வப்ன சபீல், யார் தன்னுடைய சொத்து செல்வங்களிலிருந்து ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் கொடுக்குகின்றார்களோ அந்த கொடுக்கக்கூடிய அந்த சதக்கா தர்மம் தான் அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், வ இன்னஹு மையஹுதுஹு பிகைரி ஹக்கிஹி, யார் முறையற்ற முறையிலே இந்த பொருளாதாரத்தை கையில எடுக்கின்றார்களோ கல்லதி யஉக்குலு வலா யஷ்பஉ, அவன் சாப்பிட்டும் வயிறு நிரம்பாதவனை போல. ஒரு காலத்துல 4 லட்சம் 5 லட்சத்துக்கு வியாபாரம் நடந்துச்சு, இன்னைக்கு கம்மியா இருக்குது, இன்னைக்கு 1,50,000 நடக்குது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். புலம்புபவர்களாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வல்லதி யஅகுலு வலா யஷ்பஉ, சாப்பிட்டும் வயிறு நிரம்பாதவனை போல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற மிகச்சிறந்த நல்ல கூட்டாளி யார் என்று சொன்னா அவன் யார் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் மிஸ்கின்களுக்கும் கொடுத்தீங்களோ அதுதான் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. கபர்லையும் உங்களை பாதுகாக்கும், நாளை மறுமையிலையும் உங்களை பாதுகாக்கும். ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் 3 காரியம் அவனை பின்தொடர்ந்து கபர் வரைக்கும் வரும். ஒன்று அவனோட கபர்ல தங்கிவிடும், 2 வீட்டுக்கு போயிடும். ஒன்று அவனுடைய சொத்து, இன்னொன்று அவனுடைய உறவினர்கள், மனைவி பிள்ளைங்க எல்லாம் அடக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க, சொத்தும் வீட்டுக்கு போயிடும். உங்க கூட தங்க போறது நீங்கள் சம்பாதித்த நீங்கள் செலவழித்த அந்த சதக்காக்களும் தர்மங்களும் மாத்திரமே. அதுதான் உங்களை மறுமையில கபர்லையும் உங்களை நல்ல முறையில வைத்துக் கொள்ளும், நாளை மறுமையிலேயும் அல்லாஹ்விடத்துல தைரியமாக உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதும் அந்த நல்ல அமல்கள் தான், நல்ல சதக்காக்கள் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றதை பார்க்கலாம். இன்னொரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில நரகத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நரகத்தினுடைய பயங்கரங்களை பத்தி சொல்லி கொண்டிருக்கும் போதே ரசூலுல்லாஹ் முகமெல்லாம் சிவந்து போய் ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்பி கொண்டு அஊது பில்லாஹி மினன்னார், யா அல்லாஹ் என்னை அந்த நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள்.
திரும்பவும் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு நரகத்தை பத்தி சொல்றாங்க. திரும்பவும் அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் வந்து சிவக்குது. திரும்பவும் திருப்புறாங்க, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றார்கள். இப்படி 3 தடவை செய்ததற்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், இத்தகுன்னார வலவ் பிஷிக்கி தம்ரா. நபித்தோழர்களே, ஒரே ஒரு பேரிச்சம் பழம்தான் உங்க கையில் இருக்குது, அது ஒரு துண்டை தர்மமாக சதக்காவாக கொடுத்து நரகத்தை விட்டு உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றதை பார்க்கலாம். நாளை மறுமையில அஸ்ஸதகத்து ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், சதக்கா தர்மம் என்பது நரகத்தை விட்டு உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றதை பார்க்கலாம். அப்ப இந்த உலகத்துல நானும் நீங்களும் எதை செலவழிக்குகின்றோமோ அதுதான் எனக்கான காசு, எனக்கான பணம், எனக்கான சேமிப்பு. இந்த உலகத்துல நான் 10 வீடு வாங்கி வச்சிருக்கிறேன், பேங்க்ல 10 கோடி வச்சிருக்கிறேன், அங்க இப்படி வச்சிருக்கிறேன், அப்படி வச்சிருக்கிறேன் என்று நாங்கள் சேமித்து வைக்கக்கூடிய எந்த பணமும் நிரந்தரமான சேமிப்பு அல்ல, எனக்கான சேமிப்பு அல்ல, என்னுடைய மறுமைக்கான சேமிப்பு அல்ல. எதை நான் சதக்காவாக தர்மமாக செலவழிக்கின்றனோ அதுதான் நிரந்தர டெபாசிட், அதுதான் எனக்கான சேமிப்பு, அதுதான் எனக்கான வங்கி. நாளை மறுமையில் அந்த வங்கியில் இருக்கின்ற அந்த தர்மங்களும் சதக்காக்களும் தான் நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்து சொர்க்கத்துக்கு கொண்டு போகும் என்ற இந்த கான்செப்டை, இந்த அடிப்படையை இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் மிக ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லித் தருகின்றதை பார்க்கலாம். ஒரே ஒரு செய்தி வருது, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 3ல 1 அதிகம் உங்களோட பிள்ளைங்களை கையேந்திர நிலைமையில விட்டு. ஆனா அந்த ஹதீஸினுடைய ஆரம்பத்தை பாருங்க, அந்த சஹாபி என்ன சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் பிமாலி குல்லிஹி, என்னுடைய பணத்துல மொத்த சொத்தை நான் சதக்கா கொடுக்குவான்னு தான் கேட்கிறாங்க. தபூக் யுத்தத்தின் போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் மொத்த சொத்தை நான் கொண்டு வந்துட்டேன், உமர் ரலியல்லாஹு பாதி சொத்தை கொண்டு வந்தேன், வீட்டுல எதுவுமே இல்லை என்று. ரசூலுல்லாஹ் திட்டினாங்களா? எடுத்துக்கிட்டாங்க. இஸ்லாம் எல்லா இடத்துலையும் சதக்காவ தர்மத்தை பத்தி தான் பேசுதே தவிர சேமிப்பை பத்தி இஸ்லாம் எங்கேயுமே பேசலையே. சேர்த்து வைங்கன்னு இஸ்லாம் எங்கேயாச்சும் சொல்லிருக்குதா? எங்கேயுமே சொல்ல இல்லை. கொடுங்கன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. 90% இஸ்லாம் கொடுக்கறத பத்தி பேசுது, 10% சேமிப்பை பத்தி பேசுது. நாங்கள் 90 சேமிக்கின்றோம் அல்ல 99 சேமிக்கின்றோம், 1% செலவு செய்கின்றோம், அதிலே திருப்தி அடைகின்றோம். நாளை மறுமையிலே கை சேதப்படக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்கக்கூடாது. இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா மனிதனுடைய அந்த அந்த மனோநிலையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். அஷ்-ஷைத்தானு யஈதுக்குமுல் ஃபக்ர, ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை பற்றி உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருப்பானாம்.
பயமுறுத்திக்கிட்ட ஒரு நல்ல விஷயத்துக்கு சதக்கா தாங்க, தர்மம் தாங்கன்னு கேட்டா நம்ம ஒண்ணுக்கு 1000 தடவை யோசிப்போம். கொடுத்தா இந்த மாசம் என்னுடைய செலவுக்கு, அல்ல பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்கு, பிஸ்னஸ்க்கு, அதுக்கு இதுக்கு 1000 தடவை யோசிப்போம். இதையே அதே மாசம் வந்து மனைவி நானும் கல்யாணம் முடிச்ச அந்த டே வந்தா கடன் எடுத்து சரி 1 லட்சத்தை செலவழிப்போம். பிள்ளைங்களுடைய பிறந்த நாள் வந்தா அஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர, வறுமை உங்களுக்கு பயப்படுவான், பயமுறுத்துவான். அஷைத்தானு யஇதுக்கும் வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, மானக்கேடான வெறுக்கத்தக்க காரியங்களை உங்களுக்கு ஏவிக்கிட்டே இருப்பான். டே மனைவியை கோவிச்சு கொள்ளாத, 1 லட்சம் செலவழிச்சு ஏதாச்சும் வாங்கி கொடுத்து சந்தோஷமாயிரி. பிள்ளை பர்த்டே வருது, ஒய்ஃப் சொல்றாங்க, அல்ல அங்க போவோம் இங்க போவோம் என்று வருது, என்ன காசே இல்லைன்னு வைங்களேன், கடன் வாங்கியாவது ஏதாவது பண்ணியாவது அந்த வேலைகளை நாங்க செய்வோமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், யஇதுக்குமுல் ஃபக்ர, நல்ல விஷயத்துக்கு செலவழிக்கும் போது வறுமையை கஷ்டத்தை உங்களுக்கு ஷைத்தான் ஏவிக்கொண்டே இருப்பான். வயாமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அவன் உங்களுக்கு மானக்கேடானதை ஏவிக்கொண்டே இருப்பான். ஏன் நீ அதுக்கு செலவழி இதுக்கு செலவழி என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், வயாமுருக்கும் பில் ஃபஹ்ஷா வல்லாஹு, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பும் அவனுடைய ஃபதுலும் இருக்குது, அவனிடத்துல நிறைய செல்வங்களும் இருக்குது, எனவே அதற்கு நீங்கள் ஆசைப்படுங்கள் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுகின்றதை பார்க்கலாம். மனிதர்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்படாமல் இருங்கன்றதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறார். இப்படி பேசுகின்ற போது நமக்கு ஒரு பலருக்கும் ஒரு எண்ணம் வரும், அப்ப என்ன பண்றது, என்னுடைய பிஸ்னஸை ரொட்டேட் பண்றதுக்கு ரோல் பண்றதுக்கு எனக்கு மாசத்துக்கு 1 லட்சம் தேவை, 1.5 லட்சம் தேவை. அதாவது நான் ஒரு தொழில் செய்கிறேன், அந்த தொழிலை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு வருமானம், எனக்கு ஒரு முதல் தேவைண்டா அந்த முதலை வைக்கிறது வந்து சேமிப்பு இல்லை. அது ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் அதில் ஒரு 50,000 போயிடும், திரும்ப 20,000 வரும், திரும்ப ஒரு 3 வாரத்தில் ஒரு 75,000 போகும், திரும்ப 20,000 வரும். அது அந்த பிஸ்னஸை ரோல் பண்ணுறதுக்கு. இதை தாண்டி நாங்கள் சேர்த்து வைப்போம் இல்லை, பேங்க்ல ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும், சொத்துக்களாக பெருசு பெருசாக இருக்கும், இதெல்லாம் எதுக்கு, என் பிள்ளைக்கு என் மனைவிக்குன்னு சொல்லி இந்த சேமிப்பை பத்தி தான் இஸ்லாம் பேசுது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், வல்லதீன இதா அன்ஃபகு வைபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய உண்மையான அடியார்கள் குறித்து அல்லாஹ் பேசுகின்ற போது வைபாதுர் ரஹ்மானி, அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் வல்லதீன இதா அன்ஃபகு, அவர்கள் செலவழித்தால், அவர்களுக்கு செலவழியுங்கள் என்று சொன்னால் லம் யுஸ்ரிஃபு, அவர்கள் வந்து வீண் விரயம் செய்யவும் மாட்டார்கள், வலம் யக்தரிஃபு, அவர்கள் வந்து கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்கள், வக்கான பைன தாலிக கவாமா, ரெண்டுக்கும் இடையில நடுநிலையா நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். எனவே நம்ம நானும் நீங்களும் செய்கின்ற பிசினஸ்கள் எங்களோட கம்பெனியை ரன் பண்றதுக்கான காசு என்றது வேற, அல்ல எங்களோட குடும்பத்தை ரன் பண்றதுக்கான பணம் என்றது வேற, அதை தாண்டி நம்ம சேர்த்து வைக்கிறோம் இல்லை, அது அப்படி என்றது வேற. எனவே இந்த சேமிப்பை பத்தி இஸ்லாம் எங்கேயுமே எனக்கும் உங்களுக்கும் வலியுறுத்து. இன்னும் சொல்ல போனா எங்களை எடுத்துங்க, நாங்க யாருக்கு இன்றைக்கு சேர்த்து வைக்கிறோமோ, எங்க வாப்பா எங்களுக்கு ஏதாச்சும் சேர்த்து வச்சாரா?
எவ்வளோ கஷ்டத்தில், எவ்வளோ துன்பத்தில், ஏழ்மையில் வாழ்ந்தவங்க, ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கூட சோறு இல்லாமல் வளர்ந்தவங்க. இன்னைக்கு அல்லாஹ் எங்களை நல்லா வச்சுக்கிறனா இல்லையா? நாங்கள் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோமா இல்லையா? நல்லா இந்த நம்பிக்கை ஏன் எங்கள் பிள்ளைங்க மேலே எங்களுக்கு இல்லை? எனக்கு செல்வத்தை, சொத்துக்களை, தர்ம இந்த அளவுக்கு செழிப்பை தந்தால்தான் என் பிள்ளைக்கும் கொடுப்பான். அவனுக்கு மார்க்க ரீதியான கல்வியை கொடுங்க, உலக ஆசையை விட்டு அவனை கலட்டி எடுங்க. அதை கொடுத்தா என் மனைவி என் பிள்ளையை நான் பார்க்கணும்னு அந்த அந்த அவனா தொழில் செஞ்சு சம்பாதிச்சு அவன் சொத்துக்களை செல்வங்களை அவன் பாதுகாப்பு அவன் சம்பாதிப்பான். இன்றைக்கு உலகத்துல எங்கட ஒரு காலத்துல எங்கட வாப்பா சம்பாதிச்சு தர்றது அந்த அன்றைக்கு சாப்பாடுக்கு மட்டும்தான் போதும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நாங்கள் பிறநாளைக்கு உடுப்பு வாங்குவோம். ஆனால் நிம்மதியா சந்தோஷமா ஒரு ஜாலியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம், எந்த கவலையும் இல்லை. ஆனா பசியில இருக்கல, பட்டினியில இருக்கல, கொண்டு வந்து தர்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு இப்படித்தானே வாழ்ந்தோம். நாங்க ஏன் பயப்படுறோம் எங்க பிள்ளைங்களுடைய விஷயத்துல? அவனுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு சொத்து சேர்க்க வைக்கணும், அதை அவன் அழிப்பானே தவிர. இன்னைக்கு அப்படி நிறைய பேரை சேர்த்து வச்சு எத்தனையோ பிள்ளைங்களை பார்க்குறோம். இன்னைக்கு அவங்க கையேந்திர நிலைமையில இருக்கிறாங்க. ஏன் அந்த சொத்துக்களை ஒழுங்கா பாதுகாக்கல, ஒழுங்கான முறைகளை சொல்லி கொடுக்க இல்லை, சம்பாதிக்கவும் இல்லை. இன்றைக்கு அடுத்தவரிடத்துல கையேந்திர நிலைமையில் இருக்கிறத பார்க்கலாம். எனவே அப்படி நாங்கள் சேமித்து, அப்படி இஸ்லாம் சொல்லவும் இல்லை. அப்படி சேமித்து வைக்கிறனால எங்களுக்கும் எந்த நன்மையும் இல்லை, குழந்தைகளுக்கும் எந்த நன்மையும் இல்லை. அவர்களுக்கு நாளை மறுமையினுடைய கல்வியை, மறுமையினுடைய அந்த வாழ்க்கை முறையை நாம் காட்டி கொடுத்தாலே இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்வதற்குண்டான பொருளாதாரத்தை அவர்கள் தேடிக்கொள்வார்கள். எங்களுக்கான மறுமைக்கான வாழ்க்கையை இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும் வரைக்கும் நானும் நீங்களும் தேடிக்கொள்வோம். எனவே அதற்கு எங்களுடைய வியர்வையை சிந்தி கஷ்டப்பட்டு உழைத்த அந்த சொத்துக்களை எங்களுடைய வாழ்க்கையை மறுமைக்காக வேண்டி வாழ்வதற்காக அந்த சொத்துக்களை செல்வங்களையும் நானும் நீங்களும் பயன்படுத்துகின்ற போது அதுதான் உண்மையான சேமிப்பு, அதுதான் உங்களுடைய உற்ற நண்பன். அந்த நண்பன் தான் உங்களை நாளை மறுமையில கபூர்லையும் மறுமையிலும் உங்களை பாதுகாக்க போகுது. இந்த கன்செப்டை தான் இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லுது. சேமிப்பு குறித்த அந்த ஒரு ஹதீஸை தவிர வேறு இஸ்லாம் குர்ஆன்ல எங்கேயுமே பேச இல்லை, ஹதீஸ்ல எங்கேயுமே இல்லை. எனவே எங்களால் முடிந்த சதக்காக்களை தர்மங்களை அல்லாஹ்வுடைய பாதையில வழங்கி நாளை மறுமையில சொர்க்கத்தை போகக்கூடிய ஒரு ஆயுதமாக, நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக தர்மங்களையும் சதக்காக்களையும் பயன்படுத்திக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் இயற்கை அனர்த்தங்களின் மூலமாக பல பாதிப்புகள் நடந்திருக்குது, நடந்து கொண்டும் இருக்கின்றதை நாங்கள் பார்க்குறோம்.
இந்த மாதிரியான பாதிப்புகள் தமிழகத்தில் கடந்த வருடம், அதற்கு முந்தைய வருடங்கள் வந்திருந்து பார்க்கிறோம். இந்த தடவை ஸ்ரீலங்காவில் வந்திருக்கிறத பார்க்குறோம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ். இந்த காலச்சக்கரத்தை மனிதர்களிடத்துல நாம் சுழல வச்சுக்கிட்டே இருப்போம் என்று சொல்லி. 2004 சுனாமி வந்துச்சு கடலோர பகுதி உள்ள மக்களுக்கு. இப்போ மத்திய பகுதிகளில் மலை உயர்த்து இருக்கிற பகுதிகளில் உள்ளவங்க என்ன நினச்சிட்டாங்க, நல்ல நேரம் நம்ம கடலோர பகுதிகளில் இல்லை, இருந்தால் அந்த சுனாமி எங்களுக்கும் வந்திருக்குமேன்னு சொல்லி. ஆனால் இந்த தடவை ஸ்ரீலங்காவில் வந்து மழை பெஞ்சு பாதிக்கப்பட்ட 100க்கு 99% அந்த மலை உச்சியில் இருக்கிற மக்கள் தான். கெண்டி, நுவரெலியை போன்ற அந்த பகுதியில் உள்ள மக்கள் தான். வீடு போயிடுச்சு, கடை போயிடுச்சு, அவங்களுடைய ரோடு போயிடுச்சு, உறவினர்கள் மௌத்தா போனாங்க. ஒரு சுனாமி அவர்களுக்கு வந்தது போல வேறொரு பேரில், வெள்ளம் என்ற பெயரில் இன்னொரு சுனாமி அந்த மக்களுக்கு. எனவே அல்லாஹ் வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், காலச்சக்கரத்தை மனிதர்களிடத்துல நாம் சுழற்றி கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். எனவே அங்க இருக்கிறவங்க நாங்கள் சேஃபா இருக்கிறோம் என்ற அர்த்தம் இல்லை. உங்களுக்கான நேரம், உங்களுக்கான டைம் வர இல்லை. வந்துச்சுன்னு சொன்னா அதை யாராலையும் தடுக்க இயலாது. தடுக்க முடிஞ்சா? மனிதன் இத்தோண்டு இருக்கிறான், யானை எவ்வளவு பெருசு, இப்ப வந்து அந்த வெள்ளத்துல யானையை அடிச்சிட்டு போகுது, யானையை அடிச்சிட்டு போகுது. தண்ணி நிறக்கக்கூடிய அந்த புல்டோசர் இருக்குமில்ல, பெரிய வாகனம், அந்த வாகனத்தை அடிச்சிட்டு போகுது தண்ணி. மனுஷனுக்கு நிக்கலுமா? நிக்க இயலாது. அப்ப அந்த இயற்கைக்கு முன்னாடி வந்து யாராலையும் தாக்கி பிடிக்க முடியல. எவ்வளவு பெரிய அரசாங்கம் இருந்தாலும் அந்த தண்ணியை யாரால நிறுத்த முடியுமா? மழை பெய்யறது நிறுத்த முடியுமா? அந்த வெள்ளத்தை தான் நிறுத்த முடியுமா? இல்லை. அதுவா மழை நிற்கணும், அதுவா அந்த வெள்ளை தண்ணி அப்படியே அந்த வழிஞ்சு வழிஞ்சு ஓடி கடலுக்கு போய் சேரணும். அப்பதான் மனுஷனுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமே தவிர, அதுலேருந்து வெளியே வர முடியுமே தவிர, எவ்வளவு டெக்னாலஜி இன்னைக்கு உலகத்தில் இருக்குது, எவ்வளவு டெக்னாலஜி இருக்குது. இந்த பூகம்பத்திலிருந்து, இந்த வெள்ளத்திலிருந்து, இந்த பூமி அதிர்ச்சியிலிருந்து, இதுலேருந்து மனுஷனால பாதுகாக்க முடியுமா? தன்னை என்ன எனக்கான நேரம் வரையில் அவ்வளோதான் வந்துச்சுன்னு சொன்னா இந்த உலகத்துல யாராலையும் எவனாலையும் எதையுமே பண்ண முடியாது. அதுக்கான சிறந்த உதாரணம் இந்த வெள்ளம் தான். நான் தான் அதிபதி, நான் தான் இந்த அழிவுகளை ஏற்படுத்துகின்றேன் என்பதை அல்லாஹ் நிரூபிக்கின்றான். எனவே இதுல நானும் நீங்களும் படிப்பினை பெற வேண்டும். அதே நேரத்துல நமக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மக்களுக்கு உதவி செய்து, சதக்காக்களை தர்மங்களை செய்து, நாளை மறுமைக்கான எங்களுடைய அந்த வாழ்க்கைக்கு தேவையான அந்த டிபாசிட்டுகளை பண்ணுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எனவே அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதோடு இது போன்ற சோதனைகளிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். நாளை எங்களுக்கும் வரக்கூடும். அப்படி வருகின்ற போது மன உறுதியையும் ஈமானிய உறுதியையும் எனக்கும் உங்களுக்கும் தந்து அல்லாஹ் எங்களை நாளை மறுமையில ஒன்று சேர்ப்பானாக. வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.